விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். 74ஆம் திருநாமம் மதுசூதனாய நமஹ. திருமால் தனது உந்தி தாமரையில் பிரம்மதேவரை படைத்து அவரை படைப்பு கடவுளாக நியமித்து வேதங்களையும் உபதேசித்தார். வேதம் கற்றதாலும் படைப்பு கடவுள் என்ற பதவி பெற்றதாலும் பிரம்மாவுக்கு ஆணவம் உண்டானது. அந்த ஆணவத்தை போக்க விழைந்த திருமால் ஒரு லீலை புரிந்தார். திருமாலின் காது குறும்பையிலிருந்து இரண்டு அசுரர்கள் தோன்றினார்கள். இருவரும் திருமாலின் நாபிக்கமலத்தில் இருந்த பிரம்மாவிடம் வந்தார்கள். முதல் அசுரனை தொட்டு பார்த்த பிரம்மா அவன் மிருதுவாக இருப்பதைக் கண்டு மது என்று அவனை அழைத்தார். அடுத்த அசுரன் மிகவும் கடினமானவனாகவும் கரடு முரடாகவும் இருப்பதைக் கண்டு கைடபன் என்று அவனை அழைத்தார். இருவரோடும் பிரம்மா விளையாடத் தொடங்கினார். அப்போது இருவரும் பிரம்மாவிடம் இருந்த வேதங்களை திருடிச் சென்றார்கள். வேதம் பறிபோனதை உணர்ந்த பிரம்மா அவற்றை மீட்டு தரும்படி திருமாலிடம் வேண்டினார். என்னை படைத்தவனான நீ இருப்பதை மறந்துவிட்டு நான் வேதங்களை கற்றவன், நானே படைப்புக் கடவுள் என்ற கர்வத்துடன் இருந்துவிட்டேன். இப்போது இவர்களின் மூலம் நீ எனக்கு நல்ல பாடம் புகட்டிவிட்டாய். நீதான் இவர்களிடமிருந்து வேதத்தை மீட்டு தந்தருள வேண்டும். உன்னை தவிர வேறு புகலிடம் ஏதும் அடியேனுக்கு இல்லை என்று பிரார்த்தித்தார் பிரம்மா. பிரம்மாவிடம் சரணாகதிக்கு திருவுள்ளம் உகந்த திருமால் குதிரை முகத்துடனும் மனித உடலோடும் ஹயக்ரீவராக அவதாரம் செய்தார். பாதாள லோகத்தில் ஒளிந்திருந்த மது கைடபரை பிடித்து அவர்களை தன் தொடையில் வைத்து நசுக்கி வதம் செய்து வேதங்களை பிரம்மாவுக்கு மீட்டுக் கொடுத்தார். அது மட்டுமின்றி பிரம்மாவுக்கு பக்திக்கு உகந்து தான் இதுவரை எடுத்த அவதாரங்களையும் இனி எடுக்க உள்ள அவதாரங்களையும் அவருக்கு காட்டி அருளினார். இறுதியாக மகாலட்சுமியை மடியில் அமர்த்தியபடி லக்ஷ்மி அயக்ரீவராக காட்சி தந்தார். இவ்வாறு மது கைடபரை ஹயக்ரீவர் வதைத்ததை நினைவூட்டும் விதமாக தினமும் ஸ்ரீ வெங்கடேச சுப்பிரபாதத்தில் மாத சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி என்று சொல்கிறோம். வேதங்களை பிரம்மாவுக்கு மீட்டு தந்து வேத ஞானத்தை அளித்ததால் கல்வி ஞானத்தை அருளும் தெய்வமாக ஹயக்ரீவர் போற்றப்படுகிறார். வேதங்கள் பிரம்மாவின் நினைவில் அல்லவோ இருந்தன, ஓலைச்சுவடியின் வடிவில் இல்லையே. அப்படி இருக்க வேதங்களை மதுகைடபர் பிரம்மாவிடமிருந்து எப்படி சென்றிருக்க முடியும்? மிருதுவாக இருந்ததால் மதுவை பிரம்மா தொட்டவுடன் அவருடைய புலன்கள் யாவும் அவன் பால் ஈர்க்கப்பட்டுவிட்டன. பிரம்மாவின் சிந்தை முழுமையாக மதுவிடம் சென்றமையால் அவரது சிந்தையில் இருந்த வேதம் பறிப்போனது.
திருமால் மதுவை வதம் செய்து பிரம்மாவின் சிந்தையில் மீண்டும் வேத ஞானம் உதிக்கும்படி அருள் புரிந்தார். வேதத்தை மது கைடபர் திருடிச் சென்றதாக இதுவே உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. பிரம்மாவின் சிந்தை மதுவை நோக்கி சென்றதால் வேத ஞானத்தை மறந்ததைப் போல நம்முடைய புலன்களும் சிந்தனையும் உலக விஷயங்களில் ஈடுபட்டு அதன் விளைவாக இறைவனை மறந்து விடுகின்றன. இறைவனே வந்து மது கைடபரை வதம் செய்தது போல் அவனே நம் புலன்களையும் அடக்கி தன்பால் அவை செலுத்தும்படி அருள் புரிகிறான். புலன்களுக்கு மது என்று பெயர். அடியார்களின் புலன்களான மதுவை மற்ற விஷயங்களில் ஈடுபட விடாது தன்பால் ஈர்த்து கொள்வதால் திருமால் மதுசூதனக என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 74வது திருநாமம் மதுசூதனாய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் புலன்களை திருமால் தன்பால் ஈர்த்து கொண்டு அவர்களுக்கு நிம்மதியை அருள்வார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.